Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. பொதுவாகவே கேசரின்னு சொல்லும்போது நம்ம ரவையில் பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா சேமியாவில் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம சேமியா கேசரி கொஞ்சம் வித்தியாசமாக கூடவே கேரட் சேர்த்து ரொம்பவே கலர்ஃபுல்லாக நல்ல டேஸ்ட்டாக எல்லாத்த விட ரொம்பவே குயிக்காக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கேரட் சேமியா கேசரி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருவோம். நெய் உருகின பிறகு தேவையான அளவுக்கு முந்திரி சேர்த்து அது லைட்டாக ஒரு ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் அதை நெய்லேயே ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அது பாதி ஃப்ரை ஆனதும் தேவையான அளவு திராட்சை சேர்த்து இப்போ ரெண்டுத்தையும் ஒன்றா ஃப்ரை பண்ணி விட்டுருவோம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே நெய்லேயே 1 கப்பு சேமியா சேர்த்து இதை நல்லா அந்த நெய்யில் ஃப்ரை ஆகி கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் இதை அப்படியே ஃப்ரை பண்ணி விட்டுருவோம். கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ இதையும் இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே பாத்திரத்தில் 1 ஸ்பூன் நெய் விட்டுட்டு அதில் 1 கப்பு துருவின கேரட் சேர்த்து இந்த கேரட்டோட பச்சை வாசனை போய் நல்லா அதை ஒரு ட்ரையாக வறுபட்டு வர்ற வரைக்கும் இதை அப்படியே அந்த நெய்யில் வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கேரட் நல்லாவே வதங்கி நல்லா ட்ரையாக வந்திருக்கு. இதையும் இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே பாத்திரத்தில் 2 கப்பு கேரட் ஜூஸ் சேர்த்துட்டு உங்களுக்கு கலர் வந்து கேரட் நல்லா டார்க்காக வேணும்னா ஆரஞ்சு ஃபுட் கலர் 2 பிஞ்ச் போல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலையே 1 ஸ்பூன் நெய் விட்டாச்சு. ஒரு கொதி வரும்போது 2 பிஞ்ச் உப்பு சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுருவோம். இப்போ இதில் நம்ம வறுத்து எடுத்த சேமியாவை சேர்த்து கூடவே வதக்கி எடுத்த அந்த துருவின கேரட்டையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் நல்லா அந்த கேரட் ஜூஸில் நல்லா மூழ்கி இருக்கிற மாதிரி நல்லா அழுத்தி விட்டுருவோம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் வச்சுருவோம். நல்லா அது வெந்து வரட்டும். அது பாருங்கள், நல்லா அந்த ஜூஸ் எல்லாம் நல்லாவே அப்சர்வ் ஆகி கேரட்டும் சேமியாவும் நல்லா ஈவனாக வெந்து வந்திருக்கு. கேரட் இருக்கிற இடமே தெரியலை. ஒரு முறை நல்லா கலந்து விட்டு இப்போ இதில் சர்க்கரை சேர்த்துருவோம். 1 கப்பு சர்க்கரை சேர்த்தாச்சு. நீங்கள் இந்த 1 கப்புக்கு குறைச்சலாக கூட சேர்த்துக்கோங்க, ஆனால் அதிகமாக சேர்த்துக்காதீங்க. ஏன்னா ரவை இல்லைனா கூட பரவாயில்ல, அது அந்த இனிப்பு நல்லாவே அப்சர்வ் பண்ணும். இது சேமியான்னு சொல்லும்போது இதுக்கு ரொம்ப சர்க்கரை தேவைப்படாது. இப்போ நல்லா இந்த சர்க்கரை கரைஞ்சி வருது. நல்லா சுருண்டு இந்த மாதிரி வரும்போது இதில் 1/2 ஸ்பூன் வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ வறுத்தெடுத்த முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. நல்லா தள தளன்னு இருக்கு. இப்போ இதில் திரும்பவும் 1 ஸ்பூன் மட்டும் நெய் விட்டுட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டால் நம்மளோட கேரட் சேமியா கேசரி ரொம்பவே அழகாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரவை கேசரியை விட இது ரொம்பவே சீக்கிரமாக பண்ணக்கூடியது. இதை பாருங்கள், ரொம்பவே அட்ராக்ஷனாக ரெடி ஆயிடுச்சு. கேரட் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அடம் பிடிக்கிற பசங்க கூட இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டாக செய்து தரும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நம்ம கேரட்டு ஜூஸாகவும் சேர்த்துருக்கோம், துருவி எடுத்தும் சேர்த்துருக்கோம். சேமியா பிடிக்காத பசங்களும் கேரட் பிடிக்காத பசங்களும் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் செய்து தந்தீங்கனாக்கா திரும்ப திரும்ப கேட்டு சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த கேரட் சேமியா கேசரியை உங்கள் வீட்டில் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.